வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இன்றைக்கி வந்து முட்டி வலி, கால் வலி, கை கால் வலி எல்லாம் இருக்கு பாருங்க. அதுக்கு நமக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி சொல்லி தர போகிறேன். வெயிட் லாஸ் ஆகும், உடம்பு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம் என்னென்னு. பார்லி, கருப்பு உளுந்து, கொள்ளு, சிகப்பரிசி, எள்ளு, பச்சை பயிறு, சுக்கு, இந்த சுக்கு இதெல்லாம் போட்டு இப்போ ஒரு கஞ்சிக்கு மாவு அரைக்க போகிறேன். காயட்டும், கொஞ்சம் சூடு ஏறணும். எண்ணெய் சட்டி சூடு ஏறினா தான், இல்லாட்டி கல் வறுபட்டு போய்டும், நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் சட்டி காஞ்சோடனே ஒரு கப்பு உளுந்து போடுறேன். இது கருப்பு உளுந்து, இதோட தோலோட கருப்பு நல்லா செவந்து வரப்போ ஒரு வாசனை வரும். அப்போ தான் அது இறக்கணும். உளுந்து நல்லா வாசனை வந்துட்டு இப்போ இந்த பாருங்க, இதில் கொள்ளு போடுறேன். நல்லா கல்லெல்லாம் இருக்கும் கொள்ளில், கொள்ளு மாதிரியே இருக்கும் கல்லை பார்த்தீங்கன்னா. அதை பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கணும். கொள்ளு போட்டுட்டு கொள்ளு சீக்கிரமாக வறுபட்டு போயிடும். இந்த பாருங்க, ஒரு 50 கிராம் உளுந்து, 100 கிராம் உளுந்து, 100 கிராம் கொள்ளு, 25 கிராம் பைத்தம்பருப்பு, பச்சை பயிறு, ஒரு ஸ்பூனு எள்ளு. அந்த ஒரு ஸ்பூனு எள்ளு. இந்த எள்ளெல்லாம் இப்போ படபடன்னு பொரியும் நல்லா. இந்த எள்ளு பொரியுது பாருங்க. அதோட இந்த எள்ளு நல்லா கமகமான பொரியுது, படபடன்னு பொரியுது எள்ளு. இப்போ வந்து அதோட இந்த பார்லி ஒரு 100 கிராம், அதோட சேப்பரிசி ஒரு 150 கிராம், அதோட சுக்கு ஒரு 10 கிராம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும், ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுக்கணும். அப்போ தான் நம்ம கஞ்சி குடிக்கிறதுக்கு உப்பு போட்டு குடிக்கலாம், சர்க்கரை போட்டு குடிக்கலாம், உப்பு போட்டு தயிர் ஊற்றி குடிக்கலாம், சும்மாவும் உப்பு போட்டு காய்ச்சி குடிக்கலாம். முக்கிய வெயிட் லாஸு. இறக்கி பாருங்க, எல்லாம் பொரிஞ்சிருக்கு பாருங்க நல்லா. இந்த சத்தம் கேட்குதா? இப்போ இதை வறுபட்டு போயிட்டு இறக்கிக்கிறேன். இறக்கி ஆற வச்சுட்டு மிக்சியில் அடிச்சுட்டு கஞ்சி வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இப்படி ஜல்லடை வச்சு சலிச்சுக்கணும். குறை குறைன்னு இருக்கும். நான் ஒரே வாசனைனா கும்பு கும்புன்னு ஒரே வாசனையாக இருக்குது. இப்போ இதெல்லாம் இந்த டப்பாவில் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ எங்களுக்கு நைட் சாப்பாடு இதான். இப்போ எனக்கும் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கும் இதான் நான் இப்போ கஞ்சி வைக்க போகிறேன்.
ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். 4 ஸ்பூன் போட்டு ஊற்றி காய்ச்ச போகிறேன்.
நான் வரேன் பாரு.
இப்போ 4 கிளாஸ் 4 ஸ்பூனு கஞ்சி மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. இப்போ 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு இப்படி நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இப்போ கட்டி அடியில் பிடிச்சிரும் ஏனத்தில். அதனால் இப்படி வந்து தொலை வைக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு நாட்டு சர்க்கரை தான் போட போகிறேன். உங்களுக்கு ருசிக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ, எங்கள் நாங்கள் கொஞ்சம் இனிப்பாக தான் குடிப்போம், சாப்பிடுவோம் எதாக இருந்தாலும். எங்களுக்கு சுகர்லாம் கிடையாது. அதனால் நாங்கள் சுகர் கொஞ்சம் நிறையா தான் போட்டுக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. இந்த நல்லா இந்த பாருங்க, திக்கு கொடுத்துட்டு இப்போ ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். பிரியா கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. மருமகளுக்கு ஒரே இடுப்பு வலிக்குதுன்னு அதுக்கு கொடுக்கணும், கொடுத்து அனுப்பிடணும். பாருங்க, நல்லா கட்டியாகிட்டு பாருங்க. இன்னும் தண்ணி உங்களுக்கு வேணும்னா தண்ணி ஊற்றிங்க. சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் நீட்டமாகும். இப்போயே ஒரே வாசனை கமகமன்னு கொள்ளு கொள்ளு ஆனால் நல்லா வெந்துடணும். வெந்தால் தான் இந்த திக்கு வரும் உங்களுக்கு, இல்லைன்னா திக்கு வராது. தண்ணியாக இருந்து பார்த்தீங்களா, இப்போ நல்லா திக்காக கஞ்சி பார்த்து வந்துட்டு பாருங்க. இப்போ இது இந்த சர்க்கரையை போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக தான் போடுறேன் இனிப்பு, அதான் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்குன்னு. சுகர் இருக்கவங்க நீங்கள் உப்பு போட்டு குடிக்கலாம். உப்பு போட்டு மோர் கூட ஊற்றிங்க.
ஆற வச்சு.
எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சுகர், லோ சுகர். அதனால் நாங்கள் சுகர் நிறையா தான் சாப்பிடுவோம். இப்போ கஞ்சி ரெடி. நல்லா பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறோன்னா தேங்காய் பால் புளிஞ்சு ஊற்றிங்க இதில். வாங்க, ஒரு கஞ்சி ரெடி ஆகிட்டு ஹெல்த்தியான கால் வலி முட்டி வலிக்கெல்லாம் உள்ள கஞ்சி ரெடி. உளுந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.